அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்கள் Astro Science Realm YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நாம மகர ராசிக்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமாக பார்க்கலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் மிகவும் எளிமையானவர்கள். வளர்ச்சியை நோக்கி தன்னுடைய முயற்சிகளை எடுக்கக்கூடியவர்கள். நிதானமும் பொறுமையும் மிக்கவர்கள் மகர ராசிக்கு நேயர்கள். இப்போ ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் இடத்துல சனி வக்ரம் பெற்றிருக்கிறார். அவங்களுக்கு ஜென்ம சனியாக அது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் இடத்துல குருமங்கள யோகம் உண்டாகிறது. இது வந்து மிகவும் சிறப்பு. அதாவது குழந்தைகள் குழந்தைகள் வழியில் உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமும் கண்டிப்பாக உண்டு. இந்த ஜென்ம சனியினால் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, குறிப்பாக சொல்ல போகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து விட்டு வைத்த காரியங்களை முடித்து வைக்கவே இந்த இந்த ஜென்ம சனி வக்ரமாய் உங்களுக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது. அதனால் நெடு நெடுநாள் நெடுநாட்களாக உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எதனா தடைப்பட்டு கொண்டே இருந்தால் அந்த தடைப்பட்ட காரியங்கள் இந்த காலகட்டத்தில் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலகட்டத்தில் உங்களுக்கு நடந்தேறும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வக்ரமாயி உங்கள் ஜென்ம சனியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து தொழிலாளர்கள், பெரிய பெரிய முதலீடு நிறுவனங்களை வைத்திருக்கவர்கள் தொழிலாளர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இரும்பு மற்றும் அந்த மாதிரி மெட்டல் சம்பந்தப்பட்ட நிறுவனங்களை வைத்திருக்கிறவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அது மட்டும் அல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் மூட்டு மற்றும் உடல் உடல் சார்ந்த விஷயங்கள், உடல் சோர்வு போன்ற விஷயங்கள் அதிகமாக காணப்படும் மாதம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கும். மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து க படிப்பில் கொஞ்சம் அதீத கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். தன வரவு, பொருள் வரவை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் பதினேழுக்கு ம மேலே உங்களுக்கு நல்ல வரவை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும். அதனால் பொருளாதார வரவு அப்படின்றது முதல் ரெண்டு வாரத்தில் கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் அதுக்கப்புறமா அது வந்து உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படும். உங்களுடைய பொருள் வரவு, பண வரவு அதிகமாக இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து முதல் ஒரு வாரத்தில் வந்து கொஞ்சம் வீட்டு வேலைகள் மற்றும் வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலும் அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது படிப்படியாக க கம்மியாகி உங்களுக்கு ஆகஸ்ட் கடைசி வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு ஒரு காலகட்டமாக இது இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சிறு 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 கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அது பெரிய அளவில் உங்களை பாதிக்காது. நீங்கள் வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருந்தால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு இருக்காது.
தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக, இயல்புக்கு அதிகமாக கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா வக்ர சனியாக உங்களுக்கு ராசி ராசியிலேயே உங்களுடைய ராசிநாதன் இருப்பதனால இந்த ஒரு இது கொஞ்சம் உங்களுடைய வேலை வலுன்றது கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கக்கூடிய ஒரு மாதம் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. சுருக்கமாக சொல்ல போனோம் அப்படின்னா மகர ராசிக்கு முயற்சிகள் அதிகரித்து உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக காலப்பட காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. வாழ்த்துக்கள்.